போர் ஒரு உள்ள கொஞ்சம் என்னுடைய கோயிலுக்குள்ள வந்து அவங்க நிக்க முடியும் ஒழிச்சு அதுக்கெல்லாம் வர முடியாது சில பேருக்கு இன்னொரு இடத்துல போனா நமக்கு இந்த பிரச்சனை தீரும் நம்ம நல்லா இருப்போம் நினைச்சாங்கன்னா வந்து கொண்டு வந்துருவாங்க அவங்க நேரங்கள் சரியில்லாத போது நம்ம கூட கொண்டு வராது எப்படியா அதெல்லாம் நினைக்கிறதுலையா சில பேருக்கு காசு போடுவாங்க சும்மா காசு போடாமே கை கொடுக்க உள்ள விட்டும் போறாங்க நான் பார்த்ததுக்கு அதெல்லாம் எனக்கு காசை பத்தி நினைக்கிறதுல இருந்தா கொடுக்கட்டும் நான் தான் சொல்லிக்கிறேன் இருந்தா கொடுங்க இல்லைனாலும் பரவாயில்ல இருந்து சாப்பிடுங்க உங்க வைத்தியத்தை சரி பண்ணி தரேன் சந்தோஷமாக உதிரிச்சிகிட்டே போகிறதான்னு கேட்குறேன் காசு ஒருத்தர் இல்லைனா எனக்கு ஒருத்தர் தருவாங்க தூக்கி தருவாங்க தூக்கி எப்படி வரம்போது தூக்கி தருவாங்க என்ன தூக்கிட்டு வராங்கன்றீங்க ஆமா அதெல்லாம் வேணாம்ட்டு ஆஹான் அந்த மாதிரி தூக்கிட்டு கொஞ்சமாக நிக்கணும் இந்த வாக்கராவது வச்சு நடந்து வந்தா கூட அவனை சரிப்படுத்திடலாம் ஆனா இப்போ படுக்கையை பிடிச்சி தூக்கி இருந்ததுனா அதனால் சரிப்படுத்த முடியாது அதனால செலவு தூட்டி அந்த மாதிரிலாம் வேணாமா நிற்கிற மாதிரி இருக்கணும் கொஞ்சம் நடக்கிற மாதிரி தான் கூப்பிட்டாங்க நான் வழியை பாதி வழியை குறைச்சி நடக்க வச்சு தரேன் பாதி வழி குறையும் பாதி வழி இருக்கும் எல்லா மக்களும் தான் பாதி வழி இருக்கும் பாதி இருக்கும் நீங்க வீட்டில் நான் சொல்கிறபடி இந்த கடுகு எண்ணெய் பூண்டு பச்சைக்கருப்புறம் மஞ்சள் தூள் போட்டு காய்ச்சி வச்சிட்டு ஒத்திரம் கொடுத்தீங்கன்னா வழி பாட்டிப்படியா பாதி வலி குறைஞ்சிடும் கொஞ்சம் இருக்கும் நீங்க பண்ண பழம் குறையும் இல்லைன்னா வழியும் குறையாதுன்னு வீடியோ வலியும் எத்தனை நான் சொல்லிக்கிறேன் அதனால இவங்க அந்த மாதிரி ஒத்தன மூணு வேலைக்கு போறாங்க காலையில போகும்போது என்ன பண்ணுவோம் ஒரு ட்ரிப்பு எண்ணெய் போட்டு விட்டு சுதி வச்சு ஒத்தனை சுடுத்து போயிடணும் வேலையை போயிட்டு வந்த பிறகு என்ன பண்ணோம் டக்குன்னு ஒரு டயத்தில் எண்ணெயை போட்டு உருட்டு விட்டு ஒருத்தரச்சு சாப்பிட்டு தூங்க போகிறப்போ ஒரு விட்டு போனாங்கன்னா அந்த வழி காணாமே போயிடும் இவங்க என்ன பண்ணுறாங்க செய்ய மாட்டேன்றாங்க அந்த வழி போகாது பேர் சில பேர் நிறைய பேர் பயனடிச்சிருக்காங்க வேலையெல்லாம் போயிருக்கு இல்லைன்னு சொல்லலை மக்களே போயிட்டு தராங்க நேரத்தில் வந்தேன் வழி போயிச்சு செய்யணும் அதை பயன்பட்டால் நல்லா இருக்கும் அதை தையா சொல்லுவேன் எல்லா மொழியா வருது எந்த ஊர் சொல்றது எந்த ஊர் சொல்றது வர மாதிரி எல்லா ஊரும் எல்லாம் எல்லா தேசத்துல எல்லா மக்களும் வர்றாங்க எல்லா மக்களும் பிரச்சனை ஆந்திரா வருது கன்னடா வருது பெங்களூரு வருது ஒசூர் வருது நம்ம ஹைதராபாத் வருது நிறைய ஊர் மக்கள் தான் இருந்து வந்து போனாங்க ஒருத்தர் போன டுபாய் இருந்து வந்து போனாரு அதெல்லாம் நிறைய மக்கள் வராங்க அது சரி சரியா நான் பண்ணனா மக்கள் அங்க இருந்தாலும் வரமாட்டாங்க நான் வந்து கோயில சில பேர் நாலு பேரும் வச்சுக்கிட்டு சொந்தமா வச்சு போடுவாங்க நான் அப்படி கிடையாது மக்கள் எந்த மக்கள் வருது நீ எந்த ஊரு உங்களுக்கு வழி குறைச்சா குரலையே நீங்களே சொல்ல முடியும் அந்த மக்களே நான் சொல்ல வைக்கிறேன் நாங்க வந்து கோயில வச்சு நான் என் காலையில் வச்சு நான் சொல்றது பழக்கமே கிடையாது யாரையும் ஏமாத்தான் பப்பிக்கு எல்லாரும் மக்கள் முன்னாடி நான் பண்றேன் என்ன யாரும் டெஸ்ட் பண்ண அது கலப்பட யாரு வந்தாலும் கலப்படுறது உங்களுக்கு சரி பண்ணி தரேன் என்ன யாரு டெஸ்ட் பண்ண கூட கலப்புறது என்ன பப்ளிக் தான் மாட்டேன் நான் மறைச்சு திரை போட்டு மறைச்சு கிடைச்சி நான் பண்றது இல்லை பப்பிளிக்க எல்லாரு முன்னாடி முன்னாடிதான் நான் பண்றேன் அதனால நமக்கு வந்து பயம் கிடையாது நான் தான் சொல்றேன் மக்கள் முன்னாடிதான் பண்ணி மரம் எல்லாம் கிடையாது இடுப்பு தொல்லாமா கால தொல்லாமா செஞ்சாதான் வழி குறையுமா அப்படி கேட்டுதான் மக்களை நான் கேட்டு செய்றேன் இது போர் ஒரு ராஜராஜன் தெருவு காரம்பாக்கம் பொன்னையம்மன் கோவில் அருகில் அப்படின்னா எதுலயும் சொல்லிக்க இப்பயும் வந்து போரூர் ஐயா கோயில்னு போ கூகுள்ல போட்டாலே என் அட்ரெஸ்ஸே வந்துரும் அதே மாதிரி ராஜி வெட்னேஷ்ல போரூர் ஐயா கோடி வெளியாகவும் வந்துடும் இந்த ராஜி வெக்னேஸ்ல எடுத்து போறது மக்களுக்காக நிறைய பயணம் பண்றாங்க இந்த விடிய எடுத்து போனோம்னா என்கிட்ட வந்து வாரம் வாரம் அவர் வந்து எடுத்து போறாரு போரூர் தோல் நான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும் நடந்து வரல ஒரு கால் மணி நேரம் ஆட்டாக்காரர் ஆட்டாக கட்டினா ஒரு நூறு ரூபாய் ரூபா கேட்பாங்க நடந்து வர நடந்ததுனா ஒரு கால் மணி நேரத்துல நடந்து வந்துடலாம் சிலருந்து ஒரு அஞ்சாயம் பத்து நிமிஷம் உட்காந்து பக்கம்தான் நேரம் படுது இருந்து வர்ஷத்துலேருந்து பக்கம்தான் இந்த முருவனும் இட்லி கிடக்குது இட்லி கிடக்குது கேரளா ஜவுலி கிடக்குது அதுலேயே ரைட்டு திரும்பினா மூணாவது லெஃப்ட்டு நம்மளுக்கு ரைட்டு வந்தாலும் ராஜராஜன் தெரு தான் பழைய வழி நல்லா ராமசாமி எங்கே இருந்து நான் சொந்த ஊர் திருவண்ணாமலை இங்கே குவார்ட்டூரில் தங்கி இருக்கிறோம் தெரியும் யூடியூப்பில் பார்த்தேன் வரதுக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் வழிச்சு இப்போ பரவாயில்ல எங்கள் வீட்டுக்கார் ராமசாமி அவர் நிறைய நாளா அந்த ஐயா கோயிலுக்கு வரணும் வரணுன்னு ஆசைப்பட்டார் அதனால் நான் இருந்து இன்னைக்கு அவரை கூட்டிக்கின்னு வந்தேன் இங்க வந்து விட்டு அவருடைய நோய் பரவாயில்ல சுமாராக இருக்கு ரொம்ப நன்றி ஐயா கோயிலுக்கும் இந்த சே எந்த எந்த பே அவனா தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கு

உடுமப்பேட்டை பழனி பக்கம் யூடியூப்ல என்ன வலியோட கையும் காலு வலி அதிகம் நானும் சம்சாரம் வந்தாங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்களுக்கு வயிற்று வலி தூக்கம் இல்ல பசி இல்ல சரியா சாப்பிட மாட்டேன் அப்படி நல்லா தொந்தரவு பயில்ஸ் தொந்தரவு கொஞ்சம் இருக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு என் எனக்கு பரவாயில்ல நல்லா இருக்கு வந்ததுக்கே பரவாயில்ல நல்லா இருக்கு நிறைய போட்டோ இருக்கு நினைச்சு வந்தீங்களா நிறைய போட்டோ இருக்குன்னு நினைச்சு வந்தீங்களா ஆமாங்க இருக்கு எவ்வளவு நேரத்துல இப்போ பாட்டுங்க

கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு உடம்பு ரொம்ப உடம்பு உபாதியோட நான் இருந்துக்கினே இருந்தேன் வீட்டில் ரொம்ப ஒரு எனக்கு எவ்வளோன்னு சொல்ல முடியல ஒரு ஆறு மாசமா ரொம்ப உபாதியா இருந்தேன் வேலைக்கெலாம் கூட போயிருந்தேன் நின்றுட்டேன் வேலை செய்ய முடியல இப்போ வந்து வீட்டு வேலையை இப்போ நானே வீட்லேயே சமைக்க கொள்ள சமைக்க கூட முடியாது இருந்தேன் வீட்லேயே சமைக்க முடியாத இருந்தேன் கை கால் எல்லாம் உறச்சிக்கும் இப்படி ஆகுது வந்து பரவாயில்ல இப்போ வீட்டில் சமைக்கிறேன் பாத்திரத்தை வச்சுக்கிறேன் வீடு பெருக்கி தொடைக்கிறேன் எதுவுமே செய்ய முடியாதனால இருக்கேன் ஒரு மூணு வாரமா வந்துட்டு இருக்கிறேன் வீட்டுல இருந்து வந்தாங்க அவங்க இட்டு வந்தாங்க அங்க கை கால் வலியோட இருந்த குனியம்ல நிம்மற முடியல இந்த கால் வலி ரெண்டு வாரமா கொஞ்சம் பரவாயில்ல அப்புறம் இந்த புள்ள அம்மி விட்டுது கொஞ்சம் கை சுமாரா இருக்குது

போயிடாதீங்க அவங்ககிட்ட இருக்கிற சக்தி அவர்கிட்ட கிடையாது ஏன்டோ கிடையாது கிடையாது அவங்ககிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது அவங்க கையை வச்சாலே போயிடும் எல்லா பிரச்சனையும் போயிடும் அதுக்கிட்ட சின்ன பையன் பெரிய பையன் வைக்காதீங்க தெய்வ சக்தி எல்லா தான் இருக்குது அந்த சேவரி ஆனால் அதனால் வந்து சின்ன பையனுக்குலாம் எங்க எங்கே போன சொல்லி திரும்பி யாரும் போறாங்க நான் கொஞ்சம் வெயிலில் போயிட்டு பார்த்தா வந்தேன் வந்தனால போயிட்டாங்க அவங்க வந்து சத்தி இருக்குது அவனும் எல்லா வழியை தீர்த்து விடுவோம் ஒரு சாமியை கூட பிடிப்பான் கெட்டது காத்துருந்தா கூட பிடிச்சிடுவான் அந்த அளவுக்கு சக்தி கிட்ட இருக்குது அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க அதோட நம்ம வந்து நீங்கள் வைத்தியம் பண்ணாமே திரும்பி யாரும் போயிடாதீங்க அதேமாதிரி ஜனவரி ஜூன் மாசத்துலேருந்து செவ்வாய் வியாழன் வெள்ளி ஞாயிறு நாலு நாள் ஜூன் மாசத்துலேருந்து வாங்க செவ்வாய் வியாழன் வெள்ளிக்கிழமை ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துடணும் இருந்து வரவங்க மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பன்னெண்டு மணி பன்னெண்டு கிழமை ஒரு மணிக்குள்ள வந்துடுங்க அதுக்கெல்லாம் யாரும் வந்துடுவாங்க இங்கே வர்ற மக்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டுதான் நான் வைத்தியம் பண்ணுறது ஏன்னா நான் வந்து ஒரு நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன் இது எத்தேட்டு சொல்லிக்கிறேன் இப்பயும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் வர மக்களுக்கு நான் பணம் காசு கேட்கறது இல்லை உங்களால முடிஞ்சா கொடுங்க தருமத்துக்கு அன்னதானத்துக்கு நம்ம புனிந்து விடுவோம் அப்படின்னு நம்ம போன ஜென்மத்தில் என்ன பண்ணணுன்ற நமக்கு தெரியாது இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுறது இப்ப கல்லுக்குற தெரியுது நம்ம செத்த பிறகு ஆத்மா எங்கே இருக்கும் மேலே இருக்கு அந்த ஆத்மா இன்னொரு பெறையில் வரும்போது என்ன அதுரலை நான் என்ன பாவம் பண்ணணும் என்ன கர்மம் பண்ணணும் சொல்ல தான் இந்த கருமத்தை யாரு சகிங்க எனக்கு போராட்டியும் பரவாயில்ல ரோட்டில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு வரங்களோ அவங்களுக்கு கூட ஒரு இட்லி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க நம்ம கருமங்களை தீர்ந்துடும் கருமத்தை வெள்ளலாம் இதை மட்டும் கடைபிடிச்சு ஐயா உண்டியா கூட்டம் கூட்டம் வந்தாலும் சரி நான் வர கூட்டத்தை பத்தி நினைக்கிறது இல்ல எனக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன் நான் அவருடைய அவ்வளவு வணங்கணும் மக்கள் அவங்க பிரச்சனை தேர்ற அப்புறம் தான் அவங்க வரணும் சில மக்கள் நான் ஐயாட்ட போலாம் நம்ம போய் சரி பண்ணிட்டு வரலாம்னு நினைப்பாங்க ஆனா அவங்க நேரங்கள் வர விடாது இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போன தட்டிட்டே தான் போக ஒழிச்சு என்கிட்ட வர முடியாது சூழ்நிலை ஆயிரம் வந்து அவனுக்கு நேரம் வந்தாதான் இந்த போர் ஒரு உள்ள வந்து என்னுடைய கோவிலுக்குள்ள வந்து அவன் நிக்க முடியும் ஒழிச்சி அதுக்கு